பரத்தை குறித்ததான ஒரு வாஞ்சை. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ரெண்டு பரத்தை குறித்தான ஒரு வாஞ்சையை குறித்து பேசுறார் பாருங்க. ஏனெனில் இந்த கூடாரத்துல நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம். எந்த கூடாரம்? கூடாரம்னா என்ன? நாம சரீரத்தை குறித்து பவுல் பேசுறாரு. என்ன அப்படின்னா, இந்த கூடாரத்துல நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்கிறோம். அப்படி இருக்குமா? பவுல் யாரை குறித்து பேசுறாரு? நான் வாஞ்சியா இருக்கேன் அப்படியே சொன்னாரு. என்ன சொன்னாரு தெரியுமா? நாம் அப்படின்னு சொன்னாரு. நாம். பவுல் இங்க இருந்து பேசுறாரு அப்படின்னு சொன்னால், இந்த வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது பவுல் சொன்ன ஒரு வார்த்தை இது. என்ன அவர் சொல்றாரு? நான் என்று சொல்லாம நம்ம எல்லாரையும் சேர்த்து அவர் சொல்றாரு. தேவனை ஏற்றுக்கொண்ட அத்தனை பிள்ளைகளையும் பாத்தீங்கன்னா தன்னோடு இணைத்து கொண்டு அவர் சொல்றாரு, இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சை உள்ளவர்களா இருக்கிறோமா? இல்ல அப்படின்னு சொன்னா நம்ம இதுலயே செட்டிலாக பார்க்கிறோம்ல. இந்த கூடாரத்திலேயே செட்டில் ஆகி இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் ஆண்டவர் உண்டு பண்ண இந்த பூமியிலேயே இருக்கிறதுக்கு தான் நமக்கு வாஞ்சை காணப்படுது. அதுக்காக நான் இதுல இருந்து நீங்க சரீரத்தை விட்டு ஓடிடணும்னு சொல்லலை, நானு கூடு விட்டு கூடு பாய் சொல்லலை, இங்க இருந்து நீங்க வேற ஸ்பேஸுக்கு போயிடணும்னு நான் சொல்லலை. என்ன அப்படி சொன்னா அப்படி உள்ளுக்குள்ளார ஒரு ஏக்கம் காணப்படுதா? ஹல்லேலூயா. இது என்னுடைய டெம்பரரியான பிளேஸ். நான் வாசம் பண்ணுகிறதா இருந்தாலும் நான் இந்த உலகத்துல ஆண்டவர் எனக்கு கொடுத்ததான சகலமும் டெம்பரரியா இருக்கு. எனக்குள்ள எப்பயுமே என்ன ஒரு வாஞ்சை இருக்கும்? பரம வாசஸ்தலத்தை குறித்து ஒரு வாஞ்சை வேணும். அந்த பரம ராஜாவை குறித்து ஒரு வாஞ்சை வேணும். என்னுடைய ஆத்மா தன்னுடைய மணவாளனை தேடணும், வேற எதையும் என்ன பண்ணக்கூடாது, தேடி கொண்டு இருக்காது. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பரத்தை குறித்ததான ஒரு வாஞ்சை நமக்கு இல்லை, அதாவது தாகம் இல்லை. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எத்தனை பர்சன்ட் நமக்கு தாகம் இருக்குது. கொஞ்ச நாள்ல நம்ம கொஞ்ச நாள் இருக்கு. அதிகமாய் கேட்க வேண்டிய ஒரு காரியம்.